அடுத்து நம்ம புரட்டாசி மாதம் வந்து விரதாதி விசேஷங்களை வந்து இப்போ நம்ம ப வைக்கிறாங்க. கார்காலம், கன்னி மாதம், புரட்டாசி மாதம் விரதாதி விசேஷங்கள். அனைத்து இடங்களிலும் இடங்களில் கனத்த மழை. சூன்யார்க்கம், விநாயகர் சதுர்த்தி, புண்ணிய காலம், சதுர்விர ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம். மியான்மரில் பயங்கர சுரங்க விபத்து. கச்சத்தீவில் பிரச்சனை. கீழ்காற்று. திருச்சியில் சூறாவளி காற்றுடன் மழை. லட்சுமி ஆவாகனம், குலதெய்வ வழி. துர்வாஷ்டமி, கேதார விரதாம்பம் விரதாரம்பம். நவதானிய பூச்சிகள் தாக்கும். நவதானியத்தை பூச்சிகள் தாக்கும். சென்னையில் சூறாவளி காற்றுடன் கனத்த மழை பொழியும். வெள்ளம். நெற்பயிர் மழையால் கடும் பாதிப்பு. ஸ்ரீ நடராஜ அபிஷேக ஆனந்த் அனந்த விரதம், பௌர்ணமி பூஜை, நிறைபனி பௌர்ணமி விரதம். பாத்ர பதபகுளம் மேல்காற்று. புழதிகார் வெள்ளப்பெருக்கு. வடக்கு திக்கில் தீ விபத்து ஏற்படும். சந்திரன் சுற்றி தூர பரிவேட உடன் மழை. குத்தகை எடுக்க அரசுக்கு புதிய வருவாய். பழைய கடன் அடைக்க அவிதா நவமி பழைய கடன் அடைக்க. வெட்டுக்கிளி தொல்லை அதிகம். ராகு கேது பெயர்ச்சி பூஜை செய்ய கப்பலில் தீ விபத்து. சர்வ ஏகாதசி சூறாவளி காற்று.
மகாலய அமாவாசை. ஆஸ் பீஜ சுத்தம். நவராத்திரி ஆரம்பம். குட்டி புயல் வீசும். அந்தமான் கிழக்கே ஆயிர ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீசும். குரு ராகு பத்து கண் புத பதிமூணு சிம் புத பதினேழு துலாம் செவ்வாய் இருபத்தொன்று மீன ராசி ராகு இருபத்தொன்று கன்னி ராசி கேது இருபத்தெட்டு துலாம் ராசி புதன் சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய் கேது.